இலங்கை பிரச்சனை என்னுடைய தலைவர் என்னுடைய தலைவர் பிரபாகரன் இறந்ததுக்கு அப்புறம் பேச யாரும் பேச. அதனால நான் சிலோன் பிரச்சனை பேசுறது இல்லை. ஏன்னா யாரு நம்ம பேசிட்டு போட்டோம், அவரே இறந்துட்டாரு. இறந்ததுக்கு அப்புறம் இவங்க ஆளாளுக்கு அடிச்சுக்கிட்டு என்ன பண்ணாரு பேசுறது.
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மேடைகளில் பிரபாகரன் அவர்கள் எப்பொழுதுமே என் தலைவர் என கட்சி மேடைகளில் தொடர்ந்து கூறி வந்த காணொளி தற்போது விஜயகாந்த் அவர்கள் மறைவிற்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் அவரது பழைய காணொளிகள் இணையத்தில் ஒவ்வொன்றாக பரவி வருகிறது. தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் சிகிச்சை பலனின்றி இன்று காலை காலமானார். அவரது மறைவால் தேமுதிக கட்சி தொண்டர்கள், திரை ரசிகர்கள் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடல்நலக்குறைவால் சில ஆண்டுகளாக வீட்டிலேயே ஓய்வில் இருந்து வந்தார். சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதால் அவ்வப்பொழுது மருத்துவமனைக்கு சென்று பரிசோதனை மேற்கொண்டிருந்தார். வீட்டில் ஓய்வில் இருந்த விஜயகாந்துக்கு இருமல், காய்ச்சல், சளி தொந்தரவு ஏற்பட்டதால் கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி சென்னை கிண்டியை அடுத்த மணப்பாக்கத்தில் உள்ள மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு சில நேரங்களில் சுயமாக சுவாசிப்பதில் சிரமம் இருந்ததால் அந்நேரங்களில் செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டது. நுரையீரல் நிபுணர்கள் அவரை கண்காணித்து சிகிச்சை அளித்தனர். தொடர்ந்து உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டதால் மருத்துவமனையில் இருந்து கடந்த பன்னெண்டாம் தேதி விஜயகாந்த் வீடு திரும்பினார். கடந்த செவ்வாய்க்கிழமை விஜயகாந்த் மருத்துவமனையில் மீண்டும் அனுமதிக்கப்பட்டார். அப்போது தேமுதிக சார்பில் வெளியான செய்திக்குறிப்பில் வழக்கமான மருத்துவ பரிசோதனை என தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் இன்று காலை காலமானார். இவரின் இறப்பிற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இரங்கல் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.